மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்தி இருநூத்தி இருபது கோடி நிதி ஒதுக்கீடு. முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
அக்பர்னு கூப்பிட்டா என்ன பிரச்சனை? கேள்வியால் துளைத்தெடுத்த நீதிபதி. Your honour, Sita அக்பரை பிரிக்கணும். கொல்கத்தாவில் வழக்கு தொடர்ந்த விஹெச்பி கோர்ட் கொடுத்த முக்கிய தீர்ப்பு. மேற்கு வங்க மாநிலம் சிலிகுரியில் உள்ளது சஃபாரி வன உயிரியல் பூங்கா. இங்கு பல்வேறு வகையான வன விலங்குகள் அடைத்து வைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சீதா, அக்பர் என்ற பெயர்களை கொண்ட சிங்கங்கள் பூங்காவில் வளர்க்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் சீதா, அக்பர் என்ற பெயர்களை கொண்ட சிங்கங்கள் இருப்பதால் மாநில வனத்துறைக்கு எதிராக விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு வழக்கு தொடர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வழக்கில் மேற்கு வங்க வனத்துறை சிங்கங்களுக்கு பெயரிட்டுள்ளது. அக்பர் புகழ்பெற்ற முகலாய பேரரசர்களில் ஒருவர். சீதா ராமாயணத்தில் ஒரு பாத்திரம். இந்து மத வழக்கங்களில் சீதை தெய்வமாக கொண்டாடப்படுகிறார். இதனால் இந்துக்களின் மனதை வனத்துறை புண்படுத்தி விட்டது. எனவே இரண்டு சிங்கங்களையும் பிரிக்க வேண்டும். அக்பருடன் சீதாவை தங்க வைப்பது இந்து மதத்தை அவமதிக்கும் செயல் என்பதால் சிங்கங்களின் பெயர் மாற்றப்பட வேண்டும். அக்பரின் துணை சீதையாக இருக்க முடியாது என்ற கோரிக்கை முன்வைத்து கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் சர்க்கியூட் அமர்வை விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு அணுகியது. இதையடுத்து இந்த வழக்கு விசாரணையானது கடந்த பிப்ரவரி இருபதாம் தேதி நடைபெறும் என தகவல் வெளியாகியது. அதற்குள் ஹிந்து பரிஷத் அமைப்பு தொடர்ந்த வழக்கு தொடர்பான செய்தி வெளியாகி இணையத்தில் பேசு பொருளாக மாறியது. சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்த நெட்டிசன்கள் சிலர், சிங்கங்களுக்கு பெயர் வைத்ததெல்லாம் தெரியுமா என்ன? காட்டு விலங்கிடமும் மத அரசியலா? உங்களுக்கு சிங்கத்திற்கு கடவுள் பெயர் வைத்தது பிரச்சனையா அல்லது அக்பர் சீதா சேர்ந்திருப்பது பிரச்சனையா என்றும், இன்னும் சிலர் நாட்டில் நீதிமன்றத்தில் வாதாட நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன, இது போன்ற பிரச்சனைகள் நீதிமன்ற நேரத்தை பாழாக்கும் செயல் என கடுமையாக விமர்சித்தனர். இன்னும் சிலரோ வழக்கு தொடர்பான மீம்ஸ்களை பதிவிட்டு இணையத்தில் ட்ரெண்டிங் செய்தனர். தொடர்ந்து விவாத பொருளாக சீதா அக்பர் சிங்கங்களை பிரிக்க வேண்டும் என்ற வழக்கு மாறியது. இதற்கிடையில் சிங்கங்களின் பெயர்கள் தொடர்பாக விளக்கமளித்த மேற்கு வங்க வனத்துறை அதிகாரிகள் திரிபுரா மாநிலம் செபஹிஜாலா விலங்கியல் பூங்காவிலிருந்து மேற்கு வங்க மாநிலம் சிலிகுரியில் உள்ள பெங்கால் சஃபாரி பூங்காவிற்கு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி இரண்டு சிங்கங்கள் கொண்டு வரப்பட்டன. இந்த இரண்டு சிங்கங்களில் ஏழு வயதுள்ள ஆண் சிங்கத்திற்கு அக்பர் என்றும் ஆறு வயதுள்ள பெண் சிங்கத்திற்கு சீதா என்றும் பெயர் சூட்டப்பட்டது. நாங்கள் இந்த சிங்கங்களுக்கு முன்பே பெயர் வைத்தோம். ஆனால் சஃபாரி பூங்காவிற்கு சிங்கங்கள் வந்த நாள் முதல் அதன் பெயர்கள் மாற்றப்படவில்லை என கருத்து தெரிவித்தனர். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி இருபதாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதனை நீதியரசர் சௌகதா பட்டாச்சாரியார் விசாரித்தார். அப்போது பேசிய நீதிபதி, பாசத்தின் அடிப்படையில் சிங்கங்களுக்கு இப்படி பெயர் சூட்டலாம். அதனை எப்படி நீங்கள் அவதூறு என நினைக்கலாம்? இது ஒவ்வொருவரின் மனநிலையை பொறுத்து மாறுபடும். சிங்கத்துக்கு சீதா என பெயர் வைப்பதில் உங்களுக்கு என்ன சிரமம் இருக்கிறது என காட்டமாக வழக்கு தொடர்ந்தவர் மீது கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், சீதாவை நாங்கள் தெய்வமாக வழிபட்டு வருகிறோம். சிங்கத்துக்கு சீதா என பெயரிட்டது இந்து மத உணர்வை புண்படுத்தும் வகையில் உள்ளது. இன்று சிங்கத்துக்கு இப்படி பெயர் வைத்தவர்கள் நாளை கழுதைக்கு ஏதாவது தெய்வத்தின் பெயரை வைக்கலாம். இதனை தடுக்க வேண்டும். மேலும் நாங்கள் சீதாவை வணங்குகிறோம். அவர் கோவிலில் தான் இருக்க வேண்டும், காட்டில் அல்ல என வாதிட்டார். இதையடுத்து பேசிய நீதிபதி, துர்க்கையின் காலடியில் சிங்கம் இருப்பதை நீங்கள் பார்த்துள்ளீர்களா இல்லையா என பதிலடி கொடுத்தார். அதற்கு பதிலளித்த விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், துர்க்கையின் பாதங்களில் சிங்கம் இருப்பது அனைத்து பகுதியில் இருந்து வரும் கெட்ட சக்திகளை தடுப்பதற்காகத்தான். அதற்கென எந்த பெயரையும் வைத்து அழைப்பதில்லை. நீங்கள் சொல்வது போல் இல்லை. துர்கா பூஜையின் போது நாங்கள் வழிபடுவது துர்க்கையை மட்டும்தான், சிங்கத்தை அல்ல என்று புது விளக்கம் அளித்தார். அதற்கு மீண்டும் பதிலளித்த நீதியரசர், நீங்கள் வழிபடாவிட்டாலும் அந்த ஒட்டுமொத்த பூஜையிலும் சிங்கம் இருக்கிறதே. சிங்கத்திற்கு சீதா என்ற பெயரை வைத்ததால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதனால் எப்படி மத உணர்வு புண்படும்? அன்பின் பெயரில் கூட அந்த பெயரை வைத்திருக்கலாம் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து வாதிட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர், சிங்கத்திற்கு பெயர்கள் மாநிலத்தில் சூட்டப்படவில்லை என விளக்கினார். இதையடுத்து அனைத்து வாதங்களையும் கேட்ட நீதியரசர், சிங்கத்திற்கு பெயர் சூட்டப்பட்டதா இல்லையா என அறிக்கை சமர்ப்பிக்குமாறு வழக்கு விசாரணை ஒத்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதில் தீர்ப்பளித்த கொல்கத்தா உயர்நீதிமன்றம், இனிவரும் காலங்களில் இந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர் மத போராளிகள் மற்றும் மரியாதைக்குரியவர்களின் பெயர்களை விலங்குகளுக்கு வைக்க வேண்டாம் என்றும், சீதா அக்பர் பெயர் சர்ச்சையை தவிர்க்க சிங்கங்களுக்கு வேறு பெயர்களை மாற்றவும் என பரபரப்பு தீர்ப்பு வழங்கியது. தற்போது இந்த வழக்கின் தீர்ப்பு இந்தியா முழுவதும் இணையத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.